ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் வந்து நம்மளுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது புது வருடம் வந்து பிறக்க போகுது. ஸோ வந்து அன்னைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மூணு பொருட்களையும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தேவியோட அருள் வந்து உங்கள் வீட்டில் வந்து அந்த வருடம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். பண பிரச்சனைக்கு குறைவு இருக்காது. கடன் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். அதே மாதிரி மங்கள யோகம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எதுனாலுமே நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மூணு பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதற்கான யோகம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு மகாலட்சுமி தாயை வந்து பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஓம் மகாலட்சுமி தேவியே நமோ நமகங்கிறத வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் மங்களம் சேர்க்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம வந்து அந்த புது வருட பிறப்பில் வந்து வாங்கினோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வருடமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாருமே இதை வந்து செய்கிறதுல நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து நம்பிக்கையான பலன்களை தரும். அது என்னென்ன பொருட்கள்னு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. இந்த கல் உப்பு வந்து நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டியை வந்து போக்கக்கூடியது. ஸோ வந்து இந்த கல் உப்பை நம்ம வாங்கி சமையலுக்கு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வந்து நம்ம பூஜை அறையில் வந்து தீபம் போடுறதுக்கோ இல்லை கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கோ நம்ம வந்து பூஜை அறையில் வச்சுருந்தாலும் சரி, எப்படியாவது அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கல் உப்பை வாங்கி வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஸோ அப்படி பயன்படுத்திட்டு வரும்போது உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்புக்கு வந்து குறைவே இருக்காது. மகாலட்சுமி தாயாரோட நூற்றி எட்டு அம்ச பொருட்களில் இந்த கல் உப்பும் ஒன்று. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், மறக்காமல் கல் உப்பு வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் வந்து முந்தின நாளே வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கூட வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து மற்ற ரெண்டு பொருட்களையும் நீங்கள் வந்து அந்த புது வருடம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் நீங்கள் வந்து வாங்கணும். ஸோ வந்து அடுத்ததாக ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. ஒரு சில பேர் வந்து பூ விலை வந்து அன்னைக்கு நியூ இயர்னால அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு முந்தின நாளே வாங்கி வைப்பாங்க. ஸோ அப்படி வாங்கி வைக்கிறத விட நம்மளுக்கு வந்து அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கொஞ்சம் ரூபாய் கொடுத்தனாலும் கொஞ்சம் பூனாலும் கண்டிப்பாக வாங்கணும். அப்படி வாங்குற பூ உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் இருந்தது அப்படின்னா அவங்களோட தலையில் வந்து நீங்கள் வந்து வச்சு விடணும். அன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் தங்களோட கையால் யாருக்காச்சும் பூவை வந்து தானம் பண்ணணுமா. அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால நீங்கள் வந்து அப்படி செய்யலாம். முந்தின நாளே வாங்காதீங்க. இந்த இந்த மல்லிகைப்பூவும் அடுத்ததாக சொல்லக்கூடிய பொருட்களையுமே நீங்கள் வந்து அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு தான் கண்டிப்பாக வாங்கணும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மங்கள யோகம் உண்டாகும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட முழு அனுக்கிரகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்து மூன்றாவதாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். இந்த மஞ்சளை வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு வாங்கணும். இந்த மஞ்சளை வந்து வாங்கிட்டு நம்ம வந்து வாங்குகிற எல்லா பொருட்களுமே இந்த மூணு பொருட்களுமே உபயோகப்படுத்தணும், அன்னைக்கே உபயோகப்படுத்தணும். மஞ்சளை வந்து நீங்கள் வந்து வாங்கி என்ன செய்யலாம் அப்படின்னா சாமிக்கு வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சு மஞ்சள் துணியில் வந்து முடிச்சு போட்டு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து குளிக்கும்போது உங்கள் முகத்துக்கு பூசி அப்படி வந்து உபயோகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த மூன்று பொருட்களையுமே வாங்கி உபயோகப்படுத்தணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அப்படி நீங்கள் வந்து பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வந்து மிகவும் ஒரு மங்களகரமான செல்வ யோகம் பொருந்திய வருடமாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுக்கிரகம் வந்து முழுமையாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ நீங்களும் இதை வந்து நம்புறீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக உங்களோட கடன் பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மங்கள பொருட்கள் வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நம்ம வந்து இப்படி வந்து மங்கள பொருட்களை வந்து முதல்ல வந்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து நடக்கும். பாசிட்டிவிட்டி வந்து வீட்டில் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி ஏதாவது நல்ல விஷயம் நடக்கணும்னு தடைப்பட்டுட்டு இருந்தாலும் அந்த விஷயம் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து நடக்கும். அதனால மறக்காம இதை வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.